வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு. நவராத்திரியின் மூன்றாம் நாள் வராகி அம்மனை பற்றிய கவியரங்கம். 9 நாட்களும் அன்னை அவள் 9 உருவத்தில் மக்களுக்கு காட்சி தந்து வளங்களையும் நலங்களையும் நவராத்திரி நாளில் வழங்கி கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் மூன்றாம் நாளான இன்று வராகி அவதாரத்தில் அன்னை அவள் காட்சி தருகின்றாள். மக்கள் வராகியை வணங்கினால் வரங்கள் பல கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், உறுதி கிடைக்கும், முக்கியமாக விவசாயிகளுக்கு நன்மை கிடைக்கும் என்பது உண்மை. ஆகவே இந்த வராகி கவிதையை இன்று வழங்க இருப்பவர் கவிஞர் ரேவதி அவர்கள். சிறந்த கவிஞர், நல்ல கருத்துக்களை தருபவர், பல கவியரங்களில் கவிதைகளை தந்து மக்களுக்கு சமுதாயத்திற்கும் தமிழ் உணர்வுகளை வழங்குபவர். வாருங்கள், இப்பொழுது நாம் எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழிலின் மூன்றாவது நாளான வராகி கவியரங்கத்திற்கு செல்வோம். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு உங்களுக்காக.
ஓம் வராகி அம்மனே போற்றி, ஆதிபராசக்தி அம்சமே போற்றி. வராகமுகம், மனித உடல், கூரிய பற்கள், 8 கைகள், கைகளில் சூலம், கலப்பை, சங்கு, சக்கரம், உலக்கை, நாகம், அபயஹஸ்தம். இதுவே வராகி அம்மன் உருவம். திருமாலின் வராக அவதாரம் வராகி அம்மன். சப்த கன்னிகளில் ஐந்தாவதாக இருப்பவள். குழந்தையானவளே, கருணையுள்ளம் கொண்டவளே, மழையைப் போல் குளிர்ச்சியானவளே, தாயானவளே, தரணியெங்கும் நிறைந்திருப்பவளே, சாந்தரூபியாய் சரணடைந்த பக்தரை காப்பவளே, வஞ்சனை பல செய்தோரை ருத்ரரூபியாய் வீழ்த்தி வாழ்க்கையில் வழித்துணையாய் வருபவளே. வராகியை வழிபடுங்கள். செல்வங்கள் சேர, பிரச்சனைகள் விலக, பயம் நீங்க, தடைகள் தவிடுபொடியாக, குண்டலினி சக்தி உயர, கணவன் மனைவி பிரச்சனை தீர, தொழில் வியாபாரம் செழிக்க. விவசாயிகள் வழிபட வேண்டிய தெய்வம். கீழ்நிலையில் உள்ளவரை மேல்நிலைக்கு உயர்த்துபவள் வராகி, வெற்றியை தருபவள். வாகனமோ சிம்மம், அணிந்திருப்பதோ கருப்பு நிற உடை, அமர்ந்திருப்பதோ செந்தாமரை மலர், விரும்பும் மலர்களோ நீல நிற சங்குப்பூ, செவ்வரளிப்பூ, செம்பருத்தியும், விரும்பும் பழங்களோ மாதுளையும் கருப்பு திராட்சையும் அன்னாசி பழமும் விருப்பமாய் ஏற்றுக்கொள்வாய் கிழங்குகளையும். வராகியை விரதமிருந்து காயத்ரி மந்திரம் கூறி வழிபட ஏற்ற நாள் பஞ்சமி திதி. வீரை கவிராசர் பண்டிதர் இயற்றினார் வராகி மாலையை. வேக வைத்த மொச்சைப் பருப்புடன் தேன் நெய் கலந்து வராகிக்கு படைக்க தொழில் செழிக்கும். ராஜராஜேஸ்வரியின் படைத்தளபதி வராகி அம்மன். ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டியதே வராகி அம்மனுக்காகத்தான். வராகமூர்த்தி பூமியை மூக்கினால் சுமந்ததே வராகி அம்மன் துணையுடன் தான். வராகி அம்மனை வணங்கி நாமும் நலம் பல பெறுவோம். நன்றி, வணக்கம்.